ஆக்டர் vijay antony அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது சினிமாவில் ஆல்ரெடி இருக்கிறவங்களோட வாரிசு ஹீரோ ஆகிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு டாக்டரோட பையன் டாக்டர் ஆனா அதை பெருமையா சொல்றாங்க. பட் சினிமா வாரிசுகளுக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க? இப்போ vijay சேதுபதி அவர்களோட மகன் கூட ஹீரோ ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டதுக்கு அது எல்லாரையும் சொல்றது இல்ல, thalapathy மாதிரி யாராவது ரொம்ப பெருசா ஜெயிச்சா மட்டும் மட்டம் தட்டுறதுக்காக அந்த மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொரு தந்தையும் அவங்களோட மகன்களை அவங்க தான் வளர்க்கணும். அண்ட் ஆல்சோ அவங்களால ஒரு சின்ன இன்ட்ரோ தான் கொடுக்க முடியும். thalapathy மாதிரி சூப்பர் ஸ்டாராலாம் ஆக்க முடியாது. சில பேர் ஒரு படம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிசினஸையோ இல்ல வேற தொழிலையோ பார்க்க போயிடுவாங்க. திறமை இருக்கிறவங்க மட்டும்தான் நின்று ஜெயிப்பாங்க. ஸோ அதை நெப்போட்டிசம்னு சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தளபதியோட சினிமா ஜேர்னி பத்தி பாசிட்டிவா சொல்லியிருக்காரு. அண்ட் இவர் சொல்றதும் உண்மைதான். பெருசா ஜெயிக்காதவங்கள யாரும் அந்த மாதிரி நெப்போட்டிசம்னு சொல்ல மாட்டாங்க. அதுவும் எஸ்ஏசி அவர்களை விட மிகப்பெரிய இயக்குநர்களோட மகன்களே தோத்துருக்காங்க. ஸோ எஸ்ஏசி அவர்களுக்கு தளபதியோட இந்த உச்சத்துல மிகப்பெரிய பங்கு இருக்குனாலும் thalapathy கிட்ட அந்த பொட்டன்ஷியல் இல்லைன்னா வந்திருக்க முடியாது. அதுவும் டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, ஃபைட் பண்றது, தென் வேற லெவல் ஹியூமர் சென்ஸ்னு சினிமாவுக்கு தேவையான எல்லா பொட்டன்ஷியலுமே thalapathy கிட்ட இருந்துச்சு. அண்ட் ஆக்டிங்கான கிளிம்ஸையுமே காவலன், நண்பன், தென் கத்தியில இந்த ஜீவானந்தம் கேரக்டர்னு அதிலெல்லாம் பார்த்துருக்கோம். பாலா அண்ட் அமீர்னு இவங்கள மாதிரி இயக்குநர்கள் பீக்ல இருக்கும்போது thalapathy அவங்களோட ஒர்க் பண்ணியிருந்தா அவரோட ஆக்டிங் பொட்டன்ஷியலும் ஃபுல்லா தெரிஞ்சிருக்கும். பட் thalapathy அந்த ஒரு பாதையை சூஸ் பண்ணல, அவ்வளவுதான். அண்ட் vijay antony அவர்களுக்கு இப்போ ரீசெண்டா வெளியாக இருக்கிற maargan படம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. அதாவது எக்ஸ்ட்ரானரியான ரிவ்யூஸ் இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு பார்க்கலான்ற மாதிரி சொல்றாங்க. பட் வழக்கமாக சொல்றதான், இன்றைய சூழலுக்கு எக்ஸ்ட்ரானரியான ஒரு படம் தான் மக்களை தேட்டர் நோக்கி புல் பண்ணும். ஸோ வெறும்னே நல்லா இருக்கு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் பத்தாது. நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் வந்து அப்போ ஓடிடியில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால தான் 11 DNA இப்போ இந்த maargan படம்லாம் நல்லா இருக்குன்னு ரிவ்யூஸ் வந்தாலும் தேட்டரில் பெருசாக ஓடுறதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.